எங்க அப்பா எங்க அம்மால நினைச்சுதான் உனக்குள்ள இருக்கும். அவங்கதான் எங்க காவல் தெய்வமா உனக்குள்ள எங்களுக்கு தலைமாடு காத்து நிக்கிறாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, உங்க புண்ணியத்துல.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. இந்த முருங்கைக்காய் மரம் இருக்கு பாத்தீங்களா? இந்த முருங்கைக்காய் மரம் வந்து எங்கேயுமே இப்படி காய்ச்சது இல்லையாம்மா, வித்தியாசமா இருக்கே.
இதுல வந்து எங்க மூணு தலைமுறையா இதுல இருந்தோம்மா. மூணு தாத்தாங்க அப்பன் தவற விட்டிய எங்களுக்கு பெரம்போக்குன்னு வீட்டை இடிச்சிட்டாங்க. போக்க இடம் இல்லை. ஆம்பளை பிள்ளைகளனால எனக்கு பிரயோசனமும் இல்லை. நானும் எங்க வீட்டுக்காரும் இதுலயே ஒரு குச்சை போட்டு ஒரு தள்ளுவண்டி கடையை வச்சுக்கிட்டு உனக்குள்ள இருக்கோம். இருக்கோம். ஆனா இந்த முருங்கை மரம் எனலுக்கு ஒரு நம்ம ஏகப்பட்ட மரம் வச்சே வரல. இந்த முருங்கை மரம் மட்டும் எங்க ஆத்தாங்க அப்பனை நினைச்சு, எனல்ல நாங்க வெயில்ல கிடக்கோம் தாயே, போன ஒன்னிய கும்பிடணும், உங்களை கையெடுக்கணும், எனக்கு எதுனாலும் ஒரு மரத்தை உண்டாக்குன்னு சொல்லி சாமியை கும்பிட்டேன். இந்த முருங்கை மரம் அந்த அழிஞ்சிருச்சு. அந்த ஒரு சத்திய வாக்குனால இது இருக்கு. நாங்க எந்த உரமும் போடல. எந்த உரமும் போடல. ஆனா தண்ணி மட்டும் கிடைக்காது. காசு தண்ணி வாங்கி ஊத்தி வளர்க்குறோம். ஒரு குடம் 12 ரூபா காசு தண்ணி.
அப்படிங்களா?
காசு தண்ணி வாங்கி.
நீங்க சொன்ன மாதிரி சத்திய வாக்குன்னு சொல்றீங்கல்ல, தார் ரோட்லயும் முருங்கை மரத்தை வளர வச்சு விட்டீங்களா நீங்க?
அதுதான் சத்திய வாக்கு தான். எவ்வளவு காத்துக்கும் மழைக்கும் எத்தனையோ மரங்க சாஞ்சிச்சு, எத்தனையோ மரங்க விழுந்துச்சு. போலீஸ்காரங்களே எங்களை பார்த்து பாராட்டிட்டு போனாங்க.
அப்படியா?
இந்த எத்தனையோ மரம் சாஞ்சிருக்கு. பாட்டி, உங்களுக்குள்ள இந்த முருங்கை மரத்தை நீங்க உண்டாக்கிட்டீங்கன்னா, இது நீங்க சொன்னது மாதிரி ஒரு சத்திய வாக்கு கட்டுப்பட்டுதே இருக்கு. இந்த காத்துக்கு மழைக்கும் சாயாம இருக்குண்டா.
முருங்கைக்காய் இருக்குல்ல, இந்த முருங்கைக்காய் வந்து எதுக்கு உகந்தது?
இது இந்த முருங்கைக்காய் வந்து இரும்பு சத்து உள்ளது. இரும்பு சத்து உள்ளது. ரெண்டாவது நோய்க்கு எல்லா இதுக்கும் அந்த முருங்கை கீரையா, முருங்கை பிஞ்சு, முருங்கை பூவு எல்லாத்துக்கும் உகந்தது. இது முருகனுக்கு உகந்தது. அதனால மனுஷனுக்கும் இது நன்மைக்கு ஆகும்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. சின்ன பிள்ளை சளிக்கு இதை என்னமோ செய்வாங்களே, எப்படி செய்வாங்க?
சின்ன பிள்ளை சளிக்கு இதை சூப்பு வச்சு கொடுப்பாங்க. அந்த சளி பூரா போயிரும். ரெண்டாவது பெரிய மனுஷனும் இதை சாப்பிடலாம். கால் வலி, குறுக்கு வலி, மேலு வலி, குடல் புண்ணு, இதுக்கு அனைத்துக்கும் அந்த முருங்கை சூப்பு நல்லது. அதுக்கே உனக்குள்ள வந்து எல்லாரும் வாங்கிட்டு போவாங்க. நானும் இந்த முருங்கை பூவும் பிடுங்கி இந்த கீழே இருக்கிறத பிறக்கே விற்பேன். இதுதான் எங்களுக்கு கஞ்சி ஊத்துது. ஒரு தள்ளு வண்டி கடை வச்சிருக்கோம். இந்த எனக்கோ போறது வர்றது ஒரு 10 5க்கு ஓடும். அதை வச்சு நானும் எங்க வீட்டுக்காரரும் கஞ்சி குடிக்கிறோம், எங்க பொழுத ஓட்டுறோம். அவ்வளவுதான்.
இந்த காலு முரடு கட்டினதுக்கு இதை அவிச்சு கட்ட சொல்லுவாங்கல்ல இலைய?
அவிச்சு கட்டலாம், அவிச்சு கட்டலாம். அவிச்சு கட்டாட்டியும் கூட சூப்பு வச்சு குடிக்கலாம்.
இறங்கிரும். அந்த மொழிங்கால் முட்டி வலி, அந்த இரும்பு சத்து உள்ளதுனால அந்த முட்டி வலி குறையும். சூப் வச்சே குடிக்கலாம். அரைச்செல்லாம் வச்செல்லாம் கட்ட வேணாம். சூப் வச்சு குடிச்சாலுமே டெய்லி ஒரு ஒரு கிளாஸ் 200 தண்ணிய வச்சு நல்லா சுண்ட காய்ச்சி விடியால வெறும் வயித்துல குடிச்சோம்னா அந்த முட்டி வலி, குறுக்கு வலி, கால் வலி, கை வலி எல்லாத்துக்கும் இது ஒரே வாரத்துல சரியாக்கும். ஒரே வாரத்துல.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, பரவாயில்லம்மா. இந்த முருங்கைக்காயெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இந்த முருங்கைக்காயெல்லாம் ஒரு எத்தனை காய் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
இப்ப இந்த முருங்கை மரத்துல இப்ப வந்து இருக்கிறது ஒரு 500 காய்க்கு இருக்கு, பிஞ்சு பூவு எல்லாம் சேர்த்து.
பரவாயில்லங்கம்மா.
நான் அது ஒரு நாளைக்கு உங்களுக்குள்ள கேட்கறவங்களுக்கும் காய் 10 10 ரூபான்னு புடிங்கி கொடுப்பேன். இப்ப மிச்ச காயை வந்து நான் ஊருக்குள்ள கொண்டு போய் விற்பேன்.
சரிங்கம்மா. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கா பிள்ளைகளை பத்தி குறையில சாமி. நாலு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு, மூணு பையன்.
ஏம்மா, அவங்கெல்லாம் என்ன மூணு பையங்களா?
மூணு பையன், ஒரு பையன் தவறி போனியா, ரெண்டு ஆண் ஒண்ணு பொண்ணு விட்டுட்டு.
அடா, அடா.
அண்ணன் மகளைத்தான் தாய் இல்லாம வந்து இருசலும் போட்டு கட்டிக்கிட்டு வந்தேன். ஆண் ஒண்ணு பொண்ணை விட்டு என் பிள்ளை தவறி போனியா. அதுகிட்ட நான் எதுக்கும் போய்க்கிற மாட்டேன், அதுக நல்லா இருந்தா போதும்னு. ஒரு மயன் ஊதாரியா திரியிறியா. ஒரு மயன் தனியா போய் பொண்டாட்டியோட அவன் தனியா போய் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்காரு. இப்ப உங்களுக்கு யார் கஞ்சி ஊத்துறா?
யார்ட்டையும் நான் கஞ்சி குடிக்க போக மாட்டேன். நானும் எங்க வீட்டுக்காரரும் இந்த கடையில வர வருமானத்தை வச்சு எங்களுக்கு அரை கிலோ அரிசிக்கு கிடைச்சா போதும். யார்ட்டையும் போய் கையேந்தவும் மாட்டேன். ஆனா வரவங்க உனக்குள்ள இறக்கப்பட்டு எங்க வீட்டுக்கார பார்த்து இறக்கப்பட்டு அரிசி வாங்கி கொடுப்பாங்க, சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. ஏன் போலீஸ்காரங்களே எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
போலீஸ்காரங்களே பாவம் வயசான காலத்துல யார்ட்டையும் போய் எதுவும் கேட்க கூடாதுன்னு சொல்லி வைராக்கியமா உனக்குள்ள இருக்காங்களே அப்படின்னு எங்க போலீஸ்காரங்களே எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆனா இந்த மரமும் இந்த ஒரு சின்ன பெட்டி கடை தான் உங்களுக்கு கஞ்சி ஊத்துது.
ஆமா, இந்த பெட்டி
மரத்தை என்ன சொன்னீங்க? உங்க அப்பா என்னமோ சொன்னீங்கல்ல?
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இந்த இடத்துல மாண்ட இடம்.
அப்படியா?
அவங்கள நினைச்சுதான் அவங்க இருக்கையிலே நாங்க இந்த மரங்க வச்சிருந்தோம். நல்லா காய்ச்சிச்சு. இப்ப மத்த மத்த மரம் வச்சே வரல. எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் நினைச்சு இப்பயும் நைட்ல அவங்க தான் எனக்கு காவலுக்கு இருப்பாங்க. எங்க ஆத்தாலும் எங்க அப்பனும் தான் தெய்வமா உனக்குள்ள இருக்காங்க. எத்தனையோ டார்ச்சல் வந்துச்சு. அத்தனை டார்ச்சலுக்கும் அந்த கடவுள் எங்க ஆத்தா எங்க அப்பன் தான் தெய்வமா இருந்து எங்களுக்கு தலைமாடு காத்து நிக்கிறாங்க. என் மயனும் எங்க அப்பா எங்க அம்மா மூணு பேரும்.
அதே வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு தெய்வ சக்தி இருந்தா தான் இந்த மாதிரி வரும்.
தெய்வ சக்தி தான் இருக்கு. எவ்வளவோ காத்து மழை மரத்துக்கெல்லாம் எப்படி எப்படி மரங்களோ சாஞ்சிச்சு. ஆனா எங்க மரம் வந்து ஒரு தெய்வ வாக்குல ஒரு கட்டுப்பட்டு உங்களை காத்து.